Hi viewers, welcome to our channel. Viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போற இன்ட்ரெஸ்டிங் வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகைகளுக்கு இணையாக சம்பளம் வாங்கும் சீரியல் நடிகைகள், அதுவும் ஒரு எபிசோடுக்கு இவ்வளவா, அதை பற்றி பார்க்கலாம். தமிழில் சினிமா பிரபலங்களை விட திறமைக்கே அதிக மவுசு. சினிமாவில் நடிகைகள் ஒரு சில காலகட்டத்தில் நன்றாக சம்பளம் வாங்குவார்கள். ஆனால் காலப்போக்கில் காணாமல் போய்விடுவார்கள். பொருளாதார அடிப்படையில் சற்று முன்னேறுவார்கள். நடிகைகளுக்கு நல்ல வரவேற்பு இருப்பதை போல சீரியல் நடிகைகளுக்கும் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு இருக்கிறது. சினிமா நடிகைகளுக்கு இணையாக சம்பளம் வாங்குகிறார்கள் சீரியல் நடிகைகள். ஆனால் மொத்தமாக பார்க்க போனால் சீரியல் நடிகைகளுக்கு தான் அதிக சம்பளம். ராதிகா சரத்குமார் ஒரு லட்சம் ரூபாயை சம்பளமாக வாங்குகிறார். பல சீரியல்களை தனது ராடன் மீடியா நிறுவனத்தை வைத்து தயாரித்து வரும் ராதிகா வாணிராணி என்ற சீரியலிலும் நடித்து வருகிறார். இதில் ஒவ்வொரு எபிசோடுக்கும் வாங்கும் சம்பளம் ஒரு லட்சம் ரூபாயாம். ரம்யா கிருஷ்ணன் அஞ்சு லட்சம் ரூபாயை சம்பளமாக பெறுகிறார். பாகுபலியில் நடித்த ரம்யா கிருஷ்ணன் சன் டிவியில் வம்சம் சீரியலில் நடித்து வருகிறார். அதற்கு ஒவ்வொரு எபிசோடுக்கும் வாங்கிய சம்பளம் குறைந்தது ஐந்து லட்சம் ஆம். சரவணன் மீனாட்சி ரச்சிதா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை சம்பளமாக பெறுகிறார். சரவணன் மீனாட்சி சீரியலில் மிகவும் பிரபலமானவர் ரக்ஷிதா. பெரிய திரையில் வரவில்லை. ஆனால் இவர் சரவணன் மீனாட்சி சீரியலில் ஒவ்வொரு எபிசோடுக்கும் வாங்கும் சம்பளம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ஆகும். நளினி பதினைந்தாயிரம் ரூபாயை சம்பளமாக பெறுகிறார். நளினி அந்த கால நடிகை. இவர் இப்பொழுது நடிக்கும் சீரியல்களில் ஒவ்வொரு எபிசோடுக்கும் பதினைந்தாயிரம் சம்பளமாக வாங்குகிறார். ஆலியா மானசா பதினைந்தாயிரம் ரூபாயை சம்பளமாக பெறுகிறார். சின்ன திரையின் குயின் என்றும் கூறலாம் இவரை. ராஜா ராணியின் ஒவ்வொரு எபிசோடுக்கும் பதினைந்தாயிரம் ரூபாயை சம்பளமாக பெறுகிறார். சீரியலில் கலக்கி வருபவர்தான் ஸ்ருதிகா. நாதஸ்வரம் மற்றும் குலதெய்வம் சீரியலில் ஒரு எபிசோடுக்கு பதினைந்தாயிரம் ரூபாயை வாங்குகிறார். பிரவீனா பத்தாயிரம். பிரியமானவள் மற்றும் பல சீரியல்களில் நடிக்கும் இவர் ஒரு எபிசோடுக்கு பத்தாயிரம் ரூபாயை சம்பளமாக வாங்குகிறார். deivamagal சீரியலில் மிகவும் பிரபலமானவர் இவர் வாணி போஜன். ஒவ்வொரு எபிசோட் நடிக்க ஒரு லட்சம் ரூபாயை சம்பளமாக வாங்குகிறார். வள்ளி சீரியல் வித்யா ஒரு லட்சம் ரூபாயை சம்பளமாக வாங்குகிறார். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்கணுமா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கம் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளை மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thank you viewers.